ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel Jasvika Media. And இன்றைக்கி எங்கே போகிறோம் அப்படின்னா, ஸோ இப்போ தைப்பூசம் வரப்போதில்ல, அதனால வந்து ரொம்ப நாள் நினச்சிட்டே இருந்தோம் பழனி முருகன் கோவில் வந்து போகணுன்ட்டு. ஸோ ஊருக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது, அதாவது வந்து நேட்டிவ் போகும்போது போகணும் அப்படின்னா எங்களுக்கு பக்கம், கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் 1.5 மணி நேரத்தில் போயிடுவோம். எங்கள் ஊர் வந்து மணப்பாறை பக்கம் இருக்கா, ஸோ அதனால் அங்கேருந்து திண்டுக்கல் வழியாக போகும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ வந்து போகலாம் போகலான்னு சொல்லி நினச்சிட்டே இருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து ஃபைனலாக வந்து பழனி வந்து கிளம்பிட்டோம். சடன் பிளான்லாம் கிடையாது, பிளான் பண்ணியிருந்தோம். பட் வந்து இன்றைக்கி போகிறதா பிளான் இல்லை, தைப்பூசத்துக்கு முன்னாடியே போயிட்டு வந்துடலாம், ஏன்னா தைப்பூசம் அன்றைக்கி செம்ம கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தைப்பூசத்துக்கு கொஞ்ச நாள் முன்னாடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்லேருந்து கிளம்பி போயாச்சு. சென்னையிலேருந்து கிளம்பி திருச்சி போயாச்சு. ஸோ அங்கேருந்து அப்படியே வந்து தூங்கிட்டு காலையில எழுந்திரிச்சு குளிச்சு கிளம்பிட்டு வந்து கோவில் கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக வந்து நிறைய பேசிகிட்டே வந்தோம் ட்ராவல் விலாகில். ஆனால் வந்து கார் பிளேயில் வந்து மொபைல் வந்து கனெக்ட் ஆனதுனால சுத்தமாக பேசுனது வந்து ரெக்கார்டிங் வந்து அது வந்து அதாவது ஆடியோ வந்து கேட்கவே இல்லை, வீடியோ மட்டும் தான் இருக்குது, ஆடியோ வந்து கேட்கவே இல்லை. ஸோ அதனால தான் வந்து ஓன் வாய்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கேன். அண்ட் இன்றைக்கி எங்களோட அவுட்ஃபிட்லாம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக சட்டிலாக தான் இருக்கும். ஏன்னா சின்ன வயசில் நான் என்ன மைண்ட் செட்டில் பண்ணி போனேன் அப்படின்னா, பழனி இப்போ எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி எந்த வீடியோ எதுவுமே நான் வந்து பார்க்கவே இல்லை. நான் சின்ன வயசில் ஒரு 7th 8th படிக்கும்போது வந்து அம்மா வீட்டில் இருக்கும்போது சின்ன பிள்ளையா இருப்போம்ல, ஒரு 7th 6th படிக்கும்போது பழனி போனது. அதுக்கப்புறம் நான் வந்து பழனி போனதே கிடையாது. அதுக்கு முன்னாடி காது குத்து அந்த முடிச்ச டைம்லலாம் வந்து 1 or 2 days வந்து 2 டைம் போயிருக்கேன். அதாவது வந்து ஒரு 4th 5th படிக்கும்போது. ஸோ ரொம்ப நாள் கழித்து கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வந்து கோயில் போகிறனால, சின்ன வயசில் போகும்போது மலையில தான் ஏறி அப்பா கூட்டி போவாங்களா, அதனால ரொம்ப டயர்டாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நல்லா கம்ஃபர்டபுளான வெயிட்லெஸ்ஸாக சாரீ வியர் பண்ணலாம் அப்படின்ட்டு மாமியார் வீட்லேயே இந்த புடவை வச்சுருந்தேன், ஒயிட் வித் ராயல் ப்ளூ அந்த ஷேடில். ஸோ அந்த சாரீ எடுத்துகிட்டு வீட்டிலேருந்து சென்னையிலேருந்து பார்த்திங்க அப்படின்னா ஆரி ப்ளவுஸ் மட்டும் 4-5 எடுத்துகிட்டு போனேன். அதுக்கு பேர் பண்ணுற மாதிரி ஏதாவது ப்ளவுஸ் மாமியார் வீட்டில் வச்சுருப்போம்ல, அதை வச்சு வியர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இந்த சாரீ கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருந்துச்சா, ஸோ அதனால் அதை எடுத்து வியர் பண்ணிட்டேன். கன்வி குட்டி ரொம்ப க்யூட்டாக இருந்தா. ஆக்சுவலாக வந்து கன்விக்கு வந்து அந்த முருகன் வேஷம் போட்டு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு தான் பிளான் பண்ணோம். பட் வந்து ஒரு கவரில் எடுத்து வச்சுருந்தோம் அவளுக்கு வேஷ்டி, ஷர்ட்டு, அப்புறம் அந்த முருகனுக்கு தேவையான மேக்கப்லாம். ஆனால் அதெல்லாம் வந்து அப்படியே மறந்து வீட்டிலேயே வச்சுட்டு போயிட்டேன். ஸோ ஃப்ராக் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா சூட் கேஸில் இருந்தாலும் அதை எடுத்து மேடத்துக்கு வந்து போட்டு விட்டாச்சு. காலையிலே அழகாக குளிச்சு நல்ல தூக்கம், தூங்கி எந்திரிச்சு பால் மட்டும் குடிச்சிட்டு பிரேக்ஃபாஸ்ட் அவள் எதுவுமே சாப்பிடவே இல்லை. அப்படியே வந்து ஊருக்கு கிளம்பி போயிட்டுருக்கோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. போகிற வழியெல்லாம் மலை, அந்த தென்னந்தோப்புனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். தென்னந்தோப்பு வாழைத்தோப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அது முக்கியமான விஷயம், இந்த நடப்பாதெல்லாம் வந்து நடந்து போவாங்கள்ல, மாலை போட்டு நடந்து போவாங்கள்ல, அவங்களுக்குலாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த அது பேர் என்ன சொல்லுவாங்க, சீரியல் லைட்டு, டியூப் லைட்டு அதெல்லாம் வரிசையாக வந்து கட்டி வச்சுருந்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. மாமா கிட்ட கேட்டே வந்தேன், மாமா நீ எப்படா லாஸ்ட் டைம் வந்து போன பழனிக்கு அப்படின்னு கேட்டப்ப, எனக்கு விவரம் தெரிஞ்சு ஞாபகம் இல்லை போனா, சின்ன பிள்ளையில ஏதோ கூட்டி போயிருக்கேன் அப்படின்னு அம்மா சொல்லியிருக்காங்க. பட் எனக்கு விவரம் தெரிஞ்சு ஞாபகம் இல்லை, First time அப்படின்னு சொன்னார். சூப்பராக இருக்குல்ல?
ஆட்டு நானா போட்டேன், நீ தான்
நான் எங்கே போட்டேன் ஆட்டோமேட்டிக்கா.
என்ன வானத்தை மட்டுமே எடுத்துட்டு வந்துட்டு இருக்க.
ஒட்டன்சத்திரம் எவ்வளோ நேரம் மாமா இருக்கு?
இன்னும் 30 minutes, 30 minutes,
வந்துருச்சா? தூக்கம் சொக்குதுங்க. இப்போதான் நல்லா தூங்கினேன்.
just 30 minutes.
ஒரு ஆள் நல்லா தூங்கிடுச்சு. இங்கே பாருங்க, சரியான தூக்கம். இங்கே ஒரு ஆள்
தென்னை மரம் ஆரம்பிச்சிருச்சு பார்த்தியா? ஃபுல்லாக தென்னை மரம் தான் எங்கே பார்த்தாலும் வரணும்.
இதுக்கு போனோம்ல, இது மாதிரியே சேலம்ல இது சேலம் போக பார்த்தோம், மூணாறு போகும்போது பார்த்தோமே.
சேலம் போகிற வாட்டி போகிறப்ப பார்த்தோமா? மூணாறு போனோம்.
பொள்ளாச்சி, அரசப்பிள்ளைப்பட்டி, காவேரியம்பட்டி, சோழத்தட்டை தான் மாமா. இன்னும் என்ன போட்டோ எடுக்கலாம், வீடியோலாம் எடுக்கலாம் போலே. அழகா இருக்கு. ஈவினிங் போல தான் எடுக்கலாம். அண்ட் ஊருக்கு வந்து பழனிக்கு போகும்போது திண்டுக்கல் வழியாக போகாமல் வேடச்சந்தூர் அப்படின்னு, வேடச்சந்தூர் கரெக்டாக ப்ரொனன்சியேஷன் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். அந்த ஊர் வழியாக தான் வந்து போயிருந்தோம். ஸோ வந்து போகிற வழி ஃபுல்லாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் எங்கே பார்த்தாலும் ஸ்பீட் பிரேக்குங்க, அதுவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக மாமா வந்து டீ குடிக்க இறங்குனாருங்க. கொய்யாப்பழம் ஸ்மெல் கேட்டோன்னு செம்ம வாசம். ஸோ கொய்யாப்பழம் வாங்க வந்திருக்கோம். தம்பி, நான் அவனை வந்து வண்டியோட தம்பி கூட்டி வந்தேன். ஆனால் நீ வந்து டீ முத கொண்டு சாப்பிட்றிய, வடை முத கொண்டு சாப்பிட்றிய. டீ குடிக்க தானே வந்த நீனு. தூக்கம் வரும்போது எங்கள் அப்பா டீ தான் குடிக்க சொன்னாரு, சாப்பிட சொல்லல. சாப்பிட தப்பு இல்லை அப்படின்றியா? ஒரு வாரத்தை வேணுமான்னு கேட்குறியா கொஞ்சமாவது? இங்கே பாருங்க, எனக்கு வந்து கொய்யாப்பழம் வந்து ஃப்ரீயாகவே கொடுத்தாங்கங்க. தம்பியை பார்த்துட்டு ஏன் புரியல, போய் பண்ண வாங்கிட்டு போகணும். ஏ காரமாக இருக்க போகுது பிள்ளைக்கு. ஜஸ்டி குட்டி பாவம், அவன் வந்து அவள் சாப்பிடுவா. மாமா வந்து டீ கடையில் டீ போண்டா அதுன்னு சாப்பிட்டாரு. எனக்கு வந்து இந்த சின்ன வயசில் வந்து இந்த எடக்கல், அப்புறம் வந்து அந்த டீ கடையில் ஒரு மைசூர் பாக்கு விற்கும்ல, அந்த மைசூர் பாக்கு, டீ கடையிலே ஸ்பெஷலாக பிஸ்கட்லாம் விற்கும்ல, அதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தேன். பாதுஷா, அப்புறம் அந்த என்ன நிலக்கடலை மிட்டாய், அதெல்லாம் வந்து வாய் திக்குது, அதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தேன். இதெல்லாம் வாங்கினதுக்கப்புறம் ரேட் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, 107 ரூபான்ட்டாங்க. நான் என்ன ஒரு 5-6 சாக்லேட் தானே வாங்கினேன், 107 சொல்கிறாங்களே அப்படின்னு ஷாக் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் தெரியும் எல்லாமே 10 ரூபா 15 ரூபா அந்த மாதிரி ரேட்டு போயிடுச்சு அப்படின்ட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இடும்பன் கோவில். சின்ன வயசில் நம்ம வந்து நான் வந்து கோவில், அதாவது பழனியிலேருந்து வந்ததுக்கப்புறம் வர வழியில் வேன் நிப்பாட்டி இடும்பன் கோயிலில் சாமி கும்பிட்டு போவாங்க. ஸோ அப்போ நான் வந்து சொல்லுவாங்க எல்லாருமே, இடும்பன் கோவில் வந்துருச்சு இறங்க இறங்கும்பாங்க. நான் நல்லா அசந்து தூங்கிடுவேன், டயர்டில் மொட்டையெல்லாம் போட்டு வந்தனால. ஆனால் வந்து அந்த கோவில் வாசல் மட்டும் பார்த்துருக்கேன். பட் இந்த அளவுக்கு மறந்துருச்சுல்ல சின்ன வயசில் போட்டு வந்தேன் அதனால. ஸோ இடும்பன் கோவில் மாமா சொல்லிட்டு வந்தார், இதுதான் இடும்பன் கோவில் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக வந்து பழனி போகும்போது ஒரு முக்கியமான ஒரு பிளான் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, அந்த அழுக்கு மூட்டை சித்தர் சாமியார்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கோவிலுக்கு போயிட்டு பழனி போகணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டே இருந்தோம். பட் சுத்தமாக டைம் இல்லவே இல்லை. நேராக வந்து பழனி போயிட்டு சாமி கும்பிட்டு வரே கரெக்டாக இருந்துச்சு டைமு. ஸோ ஃபைனலாக வந்து பழனி மலை வந்தாச்சு. மலை பார்த்ததுக்கப்புறம் குட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. சின்ன வயசுலலாம் ஒரு சில விஷயங்கள்லாம் இப்போ தான் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. சின்ன வயசில் நம்ம வந்து பெருசாக நினச்ச விஷயங்கள்லாம் குட்டியாக தான் இருக்கும் போல்.
நம்ம சின்னதாக இருந்தாலும் நமக்கு அது பெரிய விஷயம் போல் அப்படின்ட்டு பழனி மலை வந்து வந்துருச்சு. மாமாட்ட கேட்டு என்னடா குட்டியாக இருக்குது, பழனி மலை இப்படி தான் இருக்கும் அப்படின்னாரு. நானே வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு போனா, சின்ன வயசில் எனக்கு விவரம் தெரியாத வயசில் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். கார் பிளேயில் கனெக்ட் பண்ணாலும் நிறைய ஃபன்னாக ஜாலியாக யஷ்வி கண்ணி கூட விளையாண்டு சூப்பராக போய் சிரிச்சிட்டு வந்தோங்க. எதுவுமே வந்து அதாவது இந்த ஆடியோ வந்து ரெக்கார்டே ஆகலை. ரொம்ப வந்து சேட் ஆயிடுச்சு. என்னடா வந்து வீட்டில் வந்து எடிட் பண்ணலான்னு எடுக்கிறேன் இப்படி ஆயிடுச்சே அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. ஸோ டோலில் போயிட்டு 50 ரூபா வந்து பே பண்ணி நம்ம வந்து காரை வந்து உள்ளே நிப்பாட்டிட்டு நம்ம வந்து கோவிலுக்கு போகலான்னு சொல்லி கிளம்பியாச்சு.
கண்ணுக்குட்டி எங்கடி தங்க போறீங்க? எங்க போற? மாமா எப்படி சொல்றா பாரு.
அப்படி பிச்சு எங்க இருக்கு? அங்க ரைட் பண்ணிருக்கு.
மாமா நிஜமாவே சூப்பரா இருக்கு வைப்பு. எங்கேயும் சாப்பாடு வேற தராங்க.
இந்த பிள்ளை எப்படி நான் தூக்குற அழுகுறா பாரு, நடிக்கிற அப்படின்னு.
எனக்கும் இது என்ன மாமா செருப்பு வந்திருக்கா, இதுக்கு பிறகு தூக்கணும்ல. இங்க பாருங்க, இப்பதான் காரை விட்டு இப்பதான் மாமா இறங்குனா. ரொம்ப தூரம் நடந்தாலும் பிரச்சனை சொல்லலாம். ஸோ இப்போ காரை விட்டு இறங்கி நாங்கள் ரோப் காரில் வந்து போக போகிறோம். ஏன்னா சார் அந்த மலை அந்த படி வந்து செங்குத்தாக இருக்கும்ல, குழந்தைய வச்சு நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரோப் காரில் போகிறோம். மாமா கஷி ரெண்டு பேர்த்தையும் கூட்டு வந்துடுவாங்க, ஜஸ்வி கன்வி. மாமா வீடியோல சிரிக்குது மாமா அந்த பிள்ளை.
ஸோ ஃபைனலாக வந்து முருகனை வந்து நல்லபடியாக பார்த்து தரிசனம் வந்து பண்ணியாச்சு. அண்ட் வரும்போது நிஜமாவே சொல்லணும் அப்படின்னா அந்த யானை பாதையில் தான் வந்தோங்க. ஜஸ்விகா கன்விகா ரெண்டு பேருமே தூக்க சொல்லி சொல்லவே இல்லை. கன்வியை மட்டும் நாங்கள் வந்து தூக்கிட்டோம், ஏன்னா வந்து விழுந்துட்டா கஷ்டமாயிடுன்னு சொல்லிட்டு. ஜஸ்வி ஒரு இடத்துல கூட தூக்க சொல்லவே இல்லை, புள்ள ஃபுல்லாக இறங்கி வந்துட்டா, அவ்வளோ சமத்தா.
நாங்கள் வந்து இப்போ வந்து யானை பாதையில் வந்து போயிட்டுருக்கோம். யானை பாதை.
ஏய், என்ன பண்றீங்க? ஏய், என்ன பண்றீங்க?
ஜஸ்வி பட்டம் போட்டிருக்கா, கண்ணி குடியும் பட்டம் போட்டிருக்கா. நாங்கெல்லாம் இது என்ன பேட்டரி வண்டியா? பேட்டரி வண்டியில் போகிறோம்.
முருகா, ஒரு மொட்டை அழகா முருகன் வாசம் போட்டு கொண்டு வந்தாங்களா?
ஆமாம், மொட்டை அடிச்சு எங்கே அடிச்சா என்ன? ஒரு மொட்டை அடிச்சா இதுதான்.
அடிக்க மாதிரி தான் இருப்பாரு.
ஆமாம் மேடம் ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க. கண்ணுக்குட்டி மாமா வந்து டீ குடிக்க வந்திருக்கோங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார் நிப்பாட்டுற இடத்துக்கிட்டே வந்திருக்கோம்.
ஜூஸ் இந்த மாதிரி ஏதாவது வேணாமா?
நீ டீ குடிக்கிறியே, குழந்தைங்களை ஏதாவது வாங்கி கொடுத்தியா?
சாக்லேட் வாங்கி கொடுத்துருக்கேன். சாக்லேட் வேற எதுவும் வேணும்னு கேட்டது
எதாவது வேணுமா ஜஸ்விகா?
என் மேல நம்பிக்கை இல்லை. போ,
அவள் வந்து கோவப்படுறா, கோவத்தில் இருக்கா.
நல்லா இருக்கா சாக்லேட்டு?
நல்லா இருக்கா உனக்கு சாக்லேட்டு? முருகன் மாதிரியே இருக்கா அவ. இவளுக்கு முருகன் வேஷம் போட்டு கொண்டு வந்துருக்காங்க. மிஸ் பண்ணியாச்சு. தைப்பூசம் அன்னைக்கு முருகன் வேஷம் போடலாம். தைப்பூசம் அன்னைக்கு மொட்டை அடிச்சிருவாள்ல, ஏண்டா? அப்போ முருகன் வேஷம், ஏன் முருகன்லேயே ஆண்டி வேஷம் இருக்கும்ல, மொட்டை அடிச்சிருப்பார்ல, அந்த இதை போட்டுடுவான். ஏப்பா முருகன் அந்த மொட்டை அடிச்சு தானே இருப்பார், ஆண்டியோட இருப்பாரு. அந்த இது வேஷம் போடலாம்.
ஆண்டி வாசம் போடலாமா உனக்கு?
போடலாமா கண்ணு தைப்பூசம் அன்னைக்கு? ஆ பார்த்து
ஸோ நான் வந்து டீ காஃபி குடிக்க மாட்டேன். அந்த கேப்பில் வந்து எல்லாத்துக்கும் வீட்டுக்கு இருக்கவங்க எல்லாத்துக்குமே வந்து நேந்திர சிப்ஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு
சாம்பிளுக்கு வாங்கிருக்கேன்.
சாம்பிள் சாம்பிள் இப்படி ஒவ்வொரு கடையாக வாங்கி சாப்பிட்டு தானே வர்றேன். ஏன் ஒவ்வொரு கடையிலையும் சாம்பிள் எத்தனை கிலோ வாங்கிட்டு வரேன்?
<laughs>
ஃபுல்லா அப்படி போட சொல்லுங்க.
அதுக்கு 3 கட்டப்பா வாங்கினாங்க. அந்த MDS அந்த கடையில வாங்கினேன் 360 ரூபா. அதுக்கு பக்கத்துல மயில் ஹாட் சிப்ஸ்ன்னு இருக்குல்ல, அங்கே 340 ரூபா, அங்கேயும் வாங்கிருக்கலாம். நான் பட்ட அங்கே டீ குடிக்கும் போது இங்கேயும் வாங்கிட்டேன். 20 ரூபா தாச்சு. ஏ எத்தனை விளையாச்சா தான் மொத்தம் வாங்குனீங்க?
மூணு வாங்கணும்.
இல்லை நாளைக்கு கோயில் போவோம், வாங்கி தர மாட்டேன். அவளுக்கு ஒன்று கொடுத்து ஸ்வீகா கிளி
இல்லைன்னா போய் எடுத்துக்க முடியாது.
ஜிபே பண்ணலாமா காலையில?
நான் கீழே எடுத்துக்குவேன்.
பாயிட்ட கொடுத்து பாட்டு திட்டுவாங்க. ஏய் சரி அவளே அவளே வா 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 பாடிட்டு வைக்க போலாம் வா. இங்கே பாருங்க, வண்டி வரும் வண்டி வண்டி வரும் வண்டி வரும். கண்வி நோனும். சரி அவங்கள்ட்ட கொடுத்து வந்துரு, அவங்கள்ட்ட கொடுத்தா கடை கொடுத்து வந்துரு. குடுடா. இப்போ நான் போயிட்டு நேந்திர சிப்ஸ் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஒரு கிலோ பார்த்தீங்க அப்படின்னா 360 ரூபா. எங்கே போனாலும் விளையாட்டு ஜாமான்.
ரெண்டு ஒன்று எடுத்துட்டு வாங்க, ரெண்டு எடுத்துங்க, ஆளுக்கு ஒன்று.
ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க.
அதான்
எனக்கு வேணாம்.
ஏய்
உனக்கு பபிள்ஸ்
அந்த கடையில இருக்கு, அந்த கடையில இருக்கு.
கண்ணுக்குட்டி பா பாப்பா, கண்ணுக்குட்டி ஒன்று வாங்கி கொடுறா.
ரெண்டு கேட்டிருக்கா.
கண்ணுக்குட்டி ரெண்டு அடையே, ஒன்று கழிஞ்சானுக்கு ஒன்று கொணக்கடி சாமியே. தம்பி பல் கொண்டு கொடுக்கலாமா? தம்பி கொண்டு கொடுக்கலாமா? கொடுக்கலாமா வேணாமா? வேணாமா? ஏய் ஓடுனா இங்க பாரு குட்டி முருகா, கழுத்தை வெட்டிடுவேன். ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ புரியல எது?
இது அஷித்துக்கு. இது
ஹர்ஷித் யாரு?
என் தம்பி.
உன் தம்பியா? சரி, எங்க ஹர்ஷித்துக்கு ஒரு விளையாட்டு வாங்கியிருக்கா முயல் குட்டி. அவ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பச்சைக்கிளி. நீ என்ன வாங்கியிருக்க? பபுள்ஸு. 3 விளையாட்டு ஜாமான்.
மூணு சேர்த்தா மூணு.
ஹர்ஷித்துக்கு ஒன்று, ஜஸ்விக்கு ஒன்று, கண்ணு குட்டிக்கு ஒன்று. கண்ணு வாப்பலாம். ஸோ ஃபைனலாக நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. அண்ட் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரோப் காரில் போனோம். ஃபோன் வந்து அலோடு இல்லை அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால் நிறைய வீடியோ வந்து ஷூட் பண்ண முடியல. ரோப் காரில் First time போனோம். ஜஸ்ட் உனக்கு எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸு?
எனக்கு நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி ஸ்வைங் போனோம்ல,
போகிற வழியில இது பேர் என்ன பீகாக் இருக்கும்ல, மயில், நிறைய மயில் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு.
எங்க அதுல
ஜஸ்வி நல்லா என்ஜாய் பண்ணா.
எங்க அதுல டபால்னு உளுத்துருவோம்ல, அப்படி ஃபீல் இருந்துச்சு. நடுங்குள்ள கைங்களா First time போனோம், அந்த மாதிரி ஃபீல் இருந்துச்சு.
ஆமா. ஸோ இப்போ வந்து சாப்பிட வந்திருக்கோம். சப்பாத்தி, எனக்கு வந்து ஆனியன் தோசை, மாமாக்கு ஆனியன் தோசை. இந்த ஹோட்டலுக்கு வந்து கொங்கு உணவகம்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல். நான் கூட சப்பாத்தி தான் வரும்னு நினச்சேன், இது தோசை தான் வரும்னு நினச்சேன்.
இது என்ன ஊர் சொல்லு?
கொங்கு உணவகம்
இது என்ன ஊரு?
ஒட்டன்சத்திரமா?
வேடசந்தூர். வேடசந்திரம்லாம் அந்த சைடு இருக்கு.
வேட வேட சந்து.
சந்தூர்.
ஆனா கோவிலுக்கு போயிட்டு வரும்போது பிரியாணி சாப்பிடலாமான்னு கமெண்ட் பண்ணுங்க. ஏன் நான்வெஜ் ஏதாவது ஆசையா இருக்கு.
அந்த ஒரு நாள் கூட உன்னால நாக்க கண்ட்ரோல் பண்ண முடியல.
அப்பதான் வெளியே நீ கூட்டி வர.
என்ன அஸ்விகா?
நான் சாப்பிடுறது நான்வெஜ் எனக்கு
நீ சாப்பிட்றதுலாம் வெஜ்ஜு.
இவன் நானும் சாப்பிடலாமான்னு கமெண்ட் பண்ணுங்கன்றா.
ஓ, நீ நானும் சாப்பிட்றேன்னா நீ தான் குழந்தைய தெய்வம் பண்ண, நீ தான் தெய்வமே.
குழந்தைங்க
நீ தான் ஃபர்ஸ்ட் சாப்பிடக்கூடாது.
இது சாப்பிடவே கூடாது வாழ்க்கை ஃபுல்லா. இங்க பாரு, நெத்தியில பட்டை, கழுத்துல உத்திராட்ச கொட்டை அப்படின்ற மாதிரி தான் உனக்கு. பொறுமையா பொறுமையா சாப்பிடு. என்னதான் ஆனந்த சொல்ல நான் போறமே வராதுல்ல, நான் போடுறது மாவோட ஒட்டி இருக்கும்ல.
நல்லா தான் இருக்கும்.